அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த சில மாதங்களாகவே சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், KGF படத்தினுடைய வில்லனான கருடராம் இஸ்லாத்தை ஏற்றார் என்கிற செய்திகள் தான். உண்மையில் என்ன நடந்தது என்பதை தெளிவாக பார்க்கலாம். கடந்த ரமலான் மாதத்திலே KGF வில்லனான கருடராம், அதாவது ராமச்சந்தர் என்கின்ற இந்த நடிகர் ஒரு பள்ளிவாசலுக்கு இஃப்தார் நிகழ்வுக்காக சென்றிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய ஜுப்பா மற்றும் தொப்பியை அணிய வைத்து அவரை அழகு பார்த்தார்கள். இந்த வீடியோ காட்சி தான் இப்பொழுது சமூக ஊடகங்களில் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று நம்பி அதிகமானவர்கள் அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ் என்கிற பின்னூட்டல்களை சமூக ஊடகங்களில் இட்ட வண்ணம் இருக்கிறார்கள். எனவேதான் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, பள்ளிவாசலுக்கு சென்ற போது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதனை தவறாக புரிந்து கொண்ட இந்தியாவிலே இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் ஊடகங்கள் தான் இந்த செய்தியை அதிகமாக பகிர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். மேலும் ஒரு நகைச்சுவையான ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த ரமலான் மாதத்திலே நடிகர் விஜய் தமிழ்நாட்டிலே பள்ளிவாசலுக்கு சென்று தொழுது நோன்பு திறந்த காட்சியை நடிகர் விஜயும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று இந்த வடக்கு ஊடகங்கள் அதிகமாக இந்த செய்தியை பகிர்ந்த வண்ணம் வருகிறது.